என்ன Divya பண்ணுறேன்? லியோ கூட விளையாண்டுட்டு இருக்கேன்.
அங்க பாரு.
மழை பெய்யுது. ஸோ அதனால தான் இங்கே லியோ நடக்க விடல. இல்லைன்னா லியோ செம்மையாக விளையாடுவான் அந்த பைபாஸில். நல்லா இருக்கு, ஒரு மாதிரி பாட்டு போட்டு வைப் பண்ணிட்டு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் தீபாவளிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கிட்டத்தட்ட ஒரு 10 years. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்கள் தான் உங்க மதன் Divya.
நாங்க தான் உங்க மதன் Divya.
Okay, இன்றைக்கி என்ன vlogன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழ்லைன் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ அதே தான் தீபாவளிக்காக வந்து நான், அருண், Divya அண்ட் லியோ எல்லாருமே வந்து ஊருக்கு போக போகிறோம். காரில் அதுவும் போக போகிறோம். ஸோ வந்து காரில் போகிறதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, நீங்கள் உடனே நினச்சிக்காதீங்க கார் வாங்கினது வந்து கார்லேயே சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. காரில் போகிறதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, எங்கள் அம்மாச்சி வந்து கோயில் கூப்பிட்டு போக சொன்னாங்க. ஸோ அதனால் காரை எடுத்துகிட்டு வாங்க, கோயிலுக்கெலாம் போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான் பிஃபோராகவே நாங்கள் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே போகிறோம். ஸோ போனோம் அப்படின்னாக்கா ஆத்தாவை கூட்டிகிட்டு அப்படி இப்படி கோயிலுக்கெலாம் சுற்றி பார்த்துட்டு அப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ட்ரெஸ்ஸு வாங்கலை. நாங்கள் ரெண்டு பேருமே தீபாவளி ட்ரெஸ் பர்ச்சேசிங் பண்ணலை, அருணும் பண்ணலை. ஊருக்கு போயிட்டு தான் என்னென்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் ஒன்று இருக்குது. அதனால் அது வந்ததுக்கப்புறம் தான் திவ்யாவுக்கு வந்து ட்ரெஸ்லாம் வாங்கி தரணும். ஸோ பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் ட்ராவல் தஞ்சாவூருக்கு போகிற vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா, ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த கமெண்ட்டுக்கு பக்கத்துலேயே ஹைப்புன்னு சொல்லிட்டு கமெண்ட்டுக்கு ஒரு தேர்ட் ஒன்ல வந்து ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து ஒரு ஆள் வந்து 3 வாட்டி வந்து கிளிக் பண்ணலாம். அது பண்ணுறதுனால நம்மளோட வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைவில் வந்து எப்படி சூப்பர் சாட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நம்ம vlog வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அதுக்குமே சூப்பர் சாட் மாதிரி கொடுக்கலாம். அது வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த இதுக்கு பக்கத்தில் ஹைப்புக்கு பக்கத்துலேயே வந்து தேங்க்ஸ்ன்னு போட்டிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை அதில் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னாக்கா சென்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். ஸோ அதே மாதிரி நம்மளோட சேனலை பூஸ்டப் பண்ணுங்கள். காசுங்கிறது அப்புறம் தான் நம்ம சேனல் வந்து பூஸ்டப் ஆகணும், நிறைய பேருக்கு சஜஷனில் காட்டணும். ஸோ இதுதான் மெயின். ஸோ இதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி ஃபோனை தூக்கி நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு விஷயத்தை வந்து எடுத்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் அப்புறம் ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ vlog-குள்ள போகலாம். ஸோ காய்ஸ், இப்போ ஆல்ரெடி நாங்கள் வந்து எல்லா பேக்கும் பண்ணியாச்சு. ஸோ பேக் பண்ணிட்டா Divya. ஒரு 3:30 மணி இருக்கும் அப்போவே எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பயங்கர மழை வெளியில், அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உள்ளே கொடியை கட்டி துணியெல்லாம் காய போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் Divya?
அதுக்கு முன்னாடி எப்பயுமே காரில் லாங்காக போனோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து சாமி கும்பிட்றது வந்து மஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து லெமன் வாங்கிக்கிட்டு அப்படியே கற்பூரம் ஏற்றி சாரி கற்பூரம் வாங்கிட்டு கற்பூரம் காட்டிட்டு வரணும் இல்லையா?
போலடுறோம் வேற ஒண்ணு.
அந்த கற்பூரம்லாம் வாங்கிட்டு எலுமிச்சம்பழம் வாங்குறதுக்கு கடைக்கு போகிறோம் காய்ஸ். இப்போ அதுவும் வேறு எதுவும் இல்லை. ஸோ இன்னும் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. காரில் போகிறப்ப நிறைய ஃபன்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். நிறைய ஃபன்லாம் இருக்கும், நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது இந்த vlog, இந்த ட்ராவல் vlog. Okay, Arunji வந்து எடிட் பண்ணிட்டுருக்கான் பாவம். இப்போ தான் வந்து எனக்கு ஒரு ப்ராஜெக்ட். ஏன் நம்மளது இல்லை காய்ஸ், நீங்கள் வேறு இந்த டைம்லேயும் ஏன் அவரை போட்டு சாவடிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளது இல்லை, ஒர்க் பார்த்துட்டு இருக்கான். ஸோ நாங்கள் வந்து இப்போ கடைக்கு போயிட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துடுறோம். ஓகேவா? ம் போகலாம் வாங்க. என்ன பண்ணுறீங்க? ஆ ஹலோ ஹலோ,
ஊருக்கு போறேன்.
எந்த ஊருக்கு போகிறீங்க? ம்
என் புருஷன் பிறந்த ஊருக்கு போறேன்.
ம் இது எங்கே வருது? இது வீட்டில் தானே? ம்
விட்டு விடு என் புள்ளைய, அதோட சோச்சிடுவோம் உன்னை.
ஓ பயமாக இருக்குது. என்ன Divya பரபரப்பாக கிளம்பிட்டு இருக்க? ஆ
ஊருக்கு போறோம். ஊருக்கு
ஊருக்கு போகிறீங்களா? எந்த ஊருக்குங்க? ஏனுங்க?
தஞ்சாவூருக்குங்க.
தஞ்சாவூருக்குங்களா? சரிங்க.
என் புருஷன் பிறந்த ஊருக்கு போறோம்.
புருஷன் பிறந்த ஊருக்குங்களா? இவன் யாருங்க?
என் புள்ளி ஏய் அவனெல்லாம் யாருன்னு கேட்டோ
யாருங்க இவன்? எந்த ஊருக்காரங்க இவன்? எந்த ஊருக்காரன்? தஞ்சாவூர்காரனா?
இல்ல, லியோ மட்டும் சென்னை.
எப்படி அப்பா வந்து தஞ்சாவூர், புள்ள மட்டும் எப்படி சென்னை?
ஆமா,
எனக்கு ஒன்றும் புரியலையே. ஓகே காய்ஸ், எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டா Divya. ஜட்டி கிட்டியெல்லாம் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டா.
சரி ஜட்டி எல்லாம் காட்டாத.
ஓகே ஓகே, ஆஃப் பண்ணு Divya, ஆஃப் பண்ணிட்டியா? போகலாமா? போயிட்டு லெமன் வாங்கிட்டு வரலாமா? ஓகே காய்ஸ், அதுக்கு முன்னாடி நாங்கள் லக்கேஜ் பேக் பண்ணியிருக்கிறத நான் காட்டுறேன். This is luggage. பெருசாக லக்கேஜ் இல்லை, ஏன்னா ஒரு 4 டேஸ் இருக்கும்ல Divya? 4 days, 5 days, 3 days தெரில, எங்களுக்கே தெரில காய்ஸ். இப்போ அங்கே போனோம்னாக்கா நம்ம என்ன கதைன்னு தெரில. ஸோ இன்றைக்கி தான் ஈவினிங் வந்து Divya வந்து என்னை பயங்கரமான ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்பா. இதுக்கு முன்னாடி vlogல நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ப்ராங்கை. ஸோ பாருங்கள், கோல்டுங்கிறதுனால அந்த துணியை இன்னும் மடிக்கவே இல்லை. ஊருக்கு போயிட்டு வந்து தான் மடிக்கணும். என்ன முடியல Divyaவுக்கு. ஸோ இரிட்டேட்டிங் குருட்டேட்டிங் பண்ணுவா இந்த மூக்கை தேய்ச்சி தேய்ச்சி. மூக்கு தேய்க்கிறதுனால தான் தும்மல் வரும்னு தெரியாது அவளுக்கு. சரி வாங்க, ரொம்ப வளவலன்னு பேசாமல் போகலாம். வண்டி சாவிடு. உன் பிள்ளைய விட்டுட்டியா? ரூமில் அடைச்சிட்டியா? ஓகே காய்ஸ், ஒரு வழியாக போயிட்டு லெமன் காட்டு. லெமன்
எலுமிச்சை பழம், கற்பூரம், பூ எல்லாத்தையும் வாங்கி வந்தாச்சே.
ஆமாம். ஓகே, இந்த புடவை வந்து அம்மா கொடுத்தாங்க. அம்மா வீட்டுக்கு போனோன்னா அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் இல்லை vlog எடுக்க மறந்துட்டேன் காய்ஸ்.
விளாக் எடுக்க மறந்துட்டான் கிறுக்கு.
ஸோ இது வந்து அம்மா வந்து Divya கொடுத்த புடவை.
அம்மா எனக்கு தீபாவளி கொடுத்த புடவை.
என்னதான் பண்றாலும் பொம்பளை அந்த பொம்பளை இதை மட்டும் கரெக்டாக பண்ணிடுவாங்க. என் பிறந்த நாளுக்கு, தீபாவளிக்கு, பொங்கலுக்குலாம் எனக்கு ஒரு புடவையே கொடுத்துருவான். இந்த 3 வருஷம் எனக்கு அம்மா இந்த கலர்ல கொடுத்துருக்கு. I like it.
அம்மா வீட்டுக்கு போன, சாரி இருங்க, அம்மா வீட்டுக்கு போன ஆர்வத்தில் நாங்கள் வந்து அம்மா பார்த்தோம்.
Vlog எடுக்க மறந்துட்டோம், சார்ஜர் எடுக்க மறந்துட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு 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 1 மந்த் இருக்கும் அம்மாவை பார்த்து. பார்த்தோன்னே அக்கா சொன்னாங்க கால் பண்ணி, இந்த மாதிரி அம்மா வந்திருக்கிறா அப்படின்னா. நான் உடனே அம்மா கால் பண்ணேன், இப்போ தான் தம்பி வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஓடிட்டோம்.
இன்னைக்கு காலையில தான் தம்பி வந்தா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆமாம், காலைல தம்பி வந்து வந்தோடனே தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. அப்புறம் உடனே போயிட்டு அம்மா பார்த்த சந்தோஷத்துலேயே, சத்தியமாக வேறு எதுவும் கிடையாது, அம்மா பார்த்த சந்தோஷத்துலேயே நான் வந்து vlog எடுக்கவே இல்லை. ஃபுல்லாக மெமரியிலே இல்லை, vlog எடுத்துகிட்டு இருக்கோம்.
இங்க வந்துதான் ஞாபகமே வருது ரெண்டு பேருக்கும்.
ஸோ காய்ஸ், இது அம்மா கொடுத்த புடவை எனக்கு தான் வந்து என் தாய் என்னை எப்பயுமே சோதிக்கிறா, என்ன பண்ணுறது?
எவ்வளோ கடவுள். நீ தாயை சொல்லிக்கிற, தாய் என்ன என்னதான் கவனிப்பாங்க.
Divya வந்து கவனிச்சுக்கிறா, என்ன பண்ணுறது? சரி, ஓகே காய்ஸ்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அம்மா கொடுத்த புடவை இதை நான் கட்டுவேன் கண்டிப்பா. ஊர்ல போயிட்டு இதுக்கு பிளவுஸ் தேடி எழுத்து நான் இதை கட்டுவேன் கட்டுவேன்.
ஸோ கட்டுவா. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்க எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஓகே வாங்க கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக அந்த வடை வாங்கிட்டு வந்திருக்கேன். அருண் வந்து லக்கேஜ் எல்லாம் பிளாக் பண்ணிட்டான். அருணோட டிஷர்ட் பாருங்க, பதுக்குறா.
ஏய்
ஏய் என்ன டீ பதுக்குற?
எங்க அம்மா கொடுத்த புடவைய பாருங்க.
சாப்பிட்றோம் எல்லாரும். Divya பாருங்க, திவ்யாவும் சாப்பிட்றான்.
நீயும் சாப்பிடுறான்.
சாப்பிட்டு இப்போ கிளம்ப வேண்டியதுதான். என்ன Divya, இங்கே பாரு, சாப்பிட்டு கிளம்புறது தானே?
ஆமா.
ஓகே காய்ஸ், சாப்பிட்டு லைனுக்கு வரோம் திரும்ப. காய்ஸ் ஃபைனலாக கிளம்பிட்டோம். வந்து நாங்கள் தான் இருக்கோம், கிளம்பிட்டோம். ஸோ Divya வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கான். இதை பாருங்க, நாங்கள் கிளம்புறோமோ இல்லையோ, லியோ ஃபஸ்ட்டாலாம் கிளம்பி ரெடியாக இருக்கான். பேகு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. Divya வரணும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:40. ஆக்சுவலி ஒரு 10 மணிக்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்ப்போம். ஓகே காய்ஸ், இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கீழே போகணும். சாமி கும்பிடலாமா? ஆ Divya, சாமி கும்பிடலாம் வாங்க. பேக்கை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு திரும்ப போய் நம்ம எடுக்க போகிறா காய்ஸ். அருண் அங்கே காரை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கான். இதுதான் எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா உள்ளே வராதே, எங்கள் ஏரியா உள்ளே வராதே. காரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு வெற்றிகரமாக. இப்போ என்னென்னா சாமி கும்பிட்டுட்டு கிளம்பணும். Divya வந்து பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் பேக்கிங் போயிட்டு இருக்கு காய்ஸ். அம்மன் வச்சுட்டோம் காரை மேலே ஏத்துறதுக்கு. லியோ சாமி கும்பிட போகிறான் இப்போ.
தொடங்குங்க, தொடங்கலையா?
Divya கிளம்பியாச்சு. லியோ லியோ ஆயா பார்க்க போகிறோம், ஆயா பார்க்க போகிறோம். இவன் ஒருத்தன் எதுக்கு என்னத்த நோண்டுறானே தெரியல காய்ஸ். நான் உள்ளே போயிட்டு சாமிக்கெலாம் வேற பூ வைக்கணும். இப்போ பாருங்க, சாமிக்கு பூலாம் இல்லாமல் இருக்கா. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாமிக்கு போய் உள்ளே போய் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ காய்ஸ், நல்லபடியாக போகணும், நல்லபடியாக போயிட்டு வரணும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்கு ஊருக்கு போகிறேன். எப்பயுமே வந்து சென்னையிலே போவோம் தீபாவளி பொங்கல்லாம். இந்த வாட்டி ஊருக்கு போகிறோம். So happy. So guys, காரை எடுத்தாச்சு. ஸோ ஃபைனலாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு ஃபைனலா.
ஜன்னல் திறக்கலையா?
காரை மூவ் ஆகிடுத்து.
கொஞ்ச நேரம் மட்டும் அந்த இது போகட்டும்.
ஓகே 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 ஜி.
சில்லுன்னு இருக்கு.
மாலை தான் அந்த கார் ஓட்டுறாரு காய்ஸ். ஸோ வண்டியை எடுத்துட்டோம். So dog dog. So guys, நிறைய பேசலாம், ப்ளாகை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதைக்கு இந்த சாமிக்கெல்லாம் பூ வைக்கணும், வச்சுட்டு திரும்ப லைனுக்கு வரேன். ஓகே, கொஞ்சம் செட்டில் ஆயிரும். காய்ஸ், சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். பேலன்ஸ் பூ இருக்கு. போகிற வழியில ஏதாவது கோயில் இருந்தால் அப்படியே வச்சுட்டு போயிடலான்ட்டு. ஸோ Divya வந்து செட்டில் ஆயிட்டா
ஏய் உட்காரு, உட்கார், உட்காரு, உட்கார்.
பயங்கரமா. ஒரு நிமிஷம் கைஸ், பூ வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இந்த அங்கே பூ வச்சேன், வேற எதுவும் இல்லை.
என்ன சவுண்டு?
அருண் வந்து செக் பண்ணிட்டு இருக்கேன். ஹலோ, என்ன பண்றீங்க? நீங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆயிட்டீங்களா? ஏன் Divya, வாய் திறந்து பேசலாம், தப்பு இல்லை.
என்னால பேச முடியாது.
பேச முடியாது, வேற பேச முடியாது. ஏய் என்னடா டாபரே, ஏய் டாபரே,
டேய் புள்ளைய டாபர் கீபர் நான் மூஞ்ச வச்சிருவேன்.
லியோ செல்லம், குட் பாய். அம்மா உனக்கு பெட்டு கிட்டலாம் போட்டு ரெடியாக வச்சிருக்காங்க.
என் புள்ள பெட்டு எடுக்கல, ஒரு சீட்ல வச்சுட்டு அது பாட்டு தனியா வந்திருக்கும். எங்கன்னா அக்கறை இருக்கா உங்களுக்கு?
ஸோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் சாமிக்கு வச்சுட்டோம்.
புதுசா உனக்கு ஒரு பெட் வாங்கி தரேன்
ஒரு இடத்துல என்னன்னாக்கா
சரியா?
அருண்ஜி நிற்கிறாரு, ஏன்னு தெரில. ஏதோ செக் பண்ணுறான், செக் பண்ணட்டும்.
அம்மா புதுசா உனக்கு ஒரு பெட் வாங்கி
ஸோ காய்ஸ், நல்லபடியாக வந்து மூவ் பண்ணிட்டோம்.
சரியா?
ஓ கொஞ்ச நேரம் சாமி பாட்டு கேட்போம். அதனால் வந்து நம்ம திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு லைனுக்கு வரேன். ஓகேவா? ப்ளாகை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
காய்ஸ் பெட்ரோல் பங்கில் இப்போ பங்க்கில் டீசல் போடுறதுக்காக நிற்கிறோம். லியோ பையனை பாருங்க. லியோவும் அவங்க அம்மாவும் செட்டில் ஆகிட்டாங்க இங்கே. ஏன் லியோ செட்டில் ஆகிட்ட நீ செட்டில் ஆகிட்டே செட்டில் ஆகிட்டே. ஸோ காய்ஸ்
ஏய் டேய்
நாங்கள் வெளில போனாலே இந்த பங்க்கில் தான் போடுவோம். பாரத் மேடம் என்ன பண்ணுறீங்க? ஹலோ ஹலோ, ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
அவன் அந்த ஜன்னல்ல சாஞ்சு நிக்கிறான், நான் இந்த ஜன்னல்ல சாஞ்சு.
என்னடா பண்ணுற? என்ன பண்ணுற லியோ? என்ன பண்ணுற?
யாரது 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 யாரது? புடி புடி ஏறு. யா யா. அப்பாடி, அப்பா எங்கடி, அப்பா எங்கடி, அப்பா எங்க, அப்பா எங்க, அப்பா எங்கடி?
ஸோ காய்ஸ் போட்டு கொண்டிருக்கிறார் அருண்.
இப்ப பாரு
லியோ என்னப்பா அப்பா டீசல் போடுறானா? ஏ சாமி. ஸோ காய்ஸ் டீசல் போட்டுட்டு இருக்கோம். போட்டுட்டு வண்டி எடுக்க வேண்டியதான். போட்டாச்சு, கிளம்பலாம். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? ஆவுனா எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றியா? என்ன கதை லியோ? லியோ லியோ சாங் காற்று அடிச்சிட்டு இருக்காங்க. லியோ பாருங்க ஒரே ஜாலியா இருக்காரு. லியோ தான் வந்து வேற லெவல் ஃபன் பண்ணிருக்காரு. என்னடா டேய் காத்து அடிச்சிட்டு இருக்காங்க. காய்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான மழை, பயங்கர மழை. இதுல டிராஃபிக் வேற, அதுதான் அல்டிமேட்டான விஷயம். பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. லியோ எங்க என்ன பண்றான்னு பாக்குறீங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. லியோ வந்து என்னமோ பண்றான். Divya தூங்கிட்டாள். லியோ பாருங்க. காய்ஸ் இப்போ டீ குடிக்க நிப்பாட்டிருக்கேன். ஸோ பயங்கர மழை, மழையிலையும் நனைஞ்சு வந்தோம். ஐ மீன் நனையில, காருக்குள்ளே இருக்கிறனால நனையாம வந்தோம். ஸோ இப்போ டீ குடிச்சிட்டு இருக்கோம். பிளாக் காஃபி. Divya வந்து டீ குடிச்சிட்டு இருக்கா, காட்டுறேன் இருங்க.
என்ன Divya பண்ற? லியோ கூட விளையாடிட்டு இருக்கேன்.
அங்க பாரு. ஓ ஓ ஓ ஓன்னு
டீ குடிச்சிட்டியா? ஆ, நல்லா இருந்துச்சா? அருண் என்ன பண்றான்? அருணை காணோம்.
சோத்துரும் அப்படியே. என் பிள்ளைக்கு பெட் எடுத்து வைக்கணும்னு சொன்னேன், கேட்டீங்களா?
நானா?
படுக்க முடியல அவனால.
சரி விடு, தூங்கிக்கலாம் இப்போ.
பிரேக்க போட்டா இப்படி போறான் சீட்ல இருந்து
ஸோ ஓகே காய்ஸ், இப்போ வந்து டீ குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். செம்ம மழை இங்கே. ஸோ நல்லா இருந்துச்சு இந்த கிளைமேட்டில் காருக்குள்ளே உட்காந்துட்டு வர்றது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம காருக்குள்ளே ஏற போகிறோம். காருக்குள்ளே ஏறிட்டு அப்படியே நம்ம மூவ் பண்ணலாம். ஓகே, லியோ வேறு ரொம்ப நேரம் தனியாக இருக்கான்.
கத்திட்டே இருக்கான். பல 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 பல.
காய்ஸ்,
ஏய்
பல தடைகளை தாண்டி மலைகளை தாண்டி ஒரே போராட்டமாக இருக்குங்க லியோ வச்சுக்கிட்டு.
ஐயா லியா இரு, வெளில தான் கூட்டு போறேன். சரி
ஸோ இப்போ வந்து நாங்கள் இன்னொரு டீ கடையில் நிப்பாட்டி இருக்கோம்.
தள்ளுமா,
ஆக்சுவலி ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் வந்துட்டோம். 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்குல்ல திவ்யாமா?
இறங்கு வா, வா இறங்கு வா.
மா ஹீரோ ஹீரோ ஹீரோ. வந்து 1.5 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவலிங்க. பாருங்க லியோ நேரு பாருங்க, அது தெரியுது அந்த வாட்டுக்கு. ஸோ 1.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணியிருக்கோம் டீ கடையில்.
என்ன வேணும்?
டீ குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்பலாம். ஓகேவா? ம், லாங் டிரைவ் நல்லா தான் இருக்குது காரில் போகிறது.
ஒன்று பிடிச்சிக்கோங்க. ட்ரெஸ் போயிடும்.
ஒரே சாங் போட்டு வைப்பு தான் எங்களுக்கு.
எனக்கே தெரியவே இல்லை. வைவு பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஏய்
ரோடை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க.
hey man, come yeah. Hey go. Hey man, come yeah. Hey man, come. இங்கடா Divya rest room போகிறோம். காய்ஸ் கிளம்பிட்டோம். டீயை குடித்தோம். டீயை குடிச்சிட்டு இப்போ கிளம்புறோம். இங்க பாருங்க லியோ திவ்யாவையும். ஏய் ஏய், ஒரே சண்டை தான் இங்கே.
என்ன என்ன என்ன?
ஸோ வந்து நல்லா இருக்கு இந்த ட்ரிப்பு. எப்பயுமே வந்து கொஞ்சம் கேங்காக போவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 பேர் ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஒரு மாதிரி பாட்டு போட்டு வைப் பண்ணிட்டு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் தீபாவளிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் 13, 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே ஞாபகம் இல்லை அந்த அளவுக்கு. பாருங்கள், ஃபெஸ்டிவல் டேக்கெலாம் நான் போனதே இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்கு போகிறேன், அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காய்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் ஐயனார் கோயிலில் வந்து கற்பூரம் கொளுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளோட ஊர் எல்லையை தான் தொட போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம ஊருக்குள்ளே போக போகிறோம். நம்ம ஊருக்கு வந்தாச்சு, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் போயிடலாம். இவங்க தான் அது.
ஸோ நம்ம கற்பூரம் கொளுத்தலாம். நிறைய பேர் வந்து கொளுத்திட்டே இருப்பாங்க இங்கே. ஸோ அதனால் நம்ம கொளுத்தலாம். காய்ஸ், சாமி கும்பிட்டுட்டோம் என்னோட ஃபேவரட் டெம்பிளில். வாங்க, மூணு பேருமே பக்தி ஆகிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி இல்லடா,
இதுக்கப்புறம் கார் போக்கு போக்கா போகும்.
போக போக்கா போவோம். எனக்கு பிடிச்ச பிளேஸ் இன்னொரு பிளேஸ் இருக்குது, அங்கே போய் யாருன்னு நிப்பாட்ட சொல்லுவேன். அந்த பைபாஸ், கும்பகோணம் பைபாஸ்.
எந்த பைபாஸ்? இதுக்கப்புறம் நான் பண்ணி எனக்கே பைபாஸை பிடிச்சிட்டேன்னா அழுத்த ஆரம்பிப்பேன்.
ஸோ அந்த பைபாஸில் நிற்கணும். ஸோ அங்கே போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு டீயை கீயை போட்டு அப்படியே போகலாம். இங்கே பாருங்க, ரெண்டும் வாக்கிங் போகுது இந்த டைமில். ஏமா ஏமா ஏமா, பனி மூட்டம், யாருக்கும் கண் தெரியாது, இங்கிட்டு வா. அங்கே வெறும் ஒலை. ஸோ காய்ஸ், இதான் என்னோடய ஃபேவரட் டெம்பிள் ஐயனாரப்பன். நல்லபடியாக சாமி கும்பிட்டுறோம். நாங்கள் இந்த இடத்த கிராஸ் பண்ணுறப்போ போகிறப்பையும் சரி வர்றப்பையும் சரி சாமி கும்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. பவர்ஃபுல் காட். நம்ம காருக்கும் சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ கிளம்பலாம், சரியா?
இந்த பாருங்க, எனக்கு நான் ஒரு தடவை ஆஃப் பண்றேன் அந்த ஏசி ஒரு தடவை ஆஃப் பண்ண மாட்டாரு.
போக்கு போக்கா போவோம். நானா?
நீங்க தான், அதனால தான் நான் விட்டுறேன்.
நான் இதான் இவன் தான் போட்டு பறந்தானே, உன்னைய போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு, அதனால தான். ஸோ காய்ஸ் கிளம்புறோம். டாட்டா, கூடவே துணைக்கு வாங்க காய்ஸ். நான் சொன்ன பைபாஸ் இதுதான் காய்ஸ். ஆக்சுவலி இங்கே மழை செம்மையாக இங்கேயும் மழை பெய்யுது. ஸோ அதனால தான் இங்கே லியோவை நடக்க விடல. இல்லைன்னா லியோ செம்மையாக விளையாடுவான் அந்த பைபாஸில். நம்ம கார் நிற்கிது பாருங்க. செம்ம மழை இங்கெல்லாம், பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக இருக்கா பைபாஸ்? எல்லாம் நிற்கிறோம் காரில். Divya பாருங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்கா.
சார்ஜ் இருந்தா மழை வராது தானே?
வருதுல்ல? வருது வருது, ஊறி ஊறி தான் வருது. தொடச்சி எடுத்துடுறான்.
யாருங்க?
Divya என்ன பண்ற? எக்ஸ்கியூஸ் மீ,
சார்ஜ் இருந்தா மழை வராது.
தானே
வராது.
இந்த மலையில் தண்ணி குடிக்கிறீங்க, நிலாவை பாருங்க, அழகாக இருக்குது.
நம்ம மூவ் ஆகிட்டே இருக்கோம்ல, அங்க இருக்கிற கிளவுட்ல போய் மழை பெய்யும், இங்க பெய்யாது. அங்க இருக்கிற கிளவுட்ல பெய்யும்.
காய்ஸ், இந்த பைபாஸ் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம்னா கும்பகோணம் பைபாஸ், கும்பகோணம் பைபாஸில் இருக்கோம்.
ஏன் இன்னும் வரல? கும்பகோணம்.
வந்துட்டோம்.
வந்துட்டோம்,
நான் தானே நிக்கிறேன்.
கும்பகோணம் பைபாஸில் இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரம்னு சொல்ல முடியாது, நான் ஒரு 1 hour ஆகும் எப்படியா இருந்தாலும் போகிறதுக்கு.
இன்னொரு 1/2 அன் ஹவர்ல தஞ்சாவூர் போயிடலாம்.
பார்ப்போம்.
மண்ணை லைட்டா வச்சு துரத்தணும்னா
வீட்டுல மண்ணெண்ணெய் இருக்கும்ல.
கரெக்டாக 4:50. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். எப்படியா இருந்தாலும் ஒரு 6 மணி ஆயிரும் போல் இருக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு.
நீ இங்க கஷ்டப்பட்டு நானு அங்க போய் என்ன பண்ற? இப்படி வா.
இந்த பைபாஸில் மட்டும் மழை இல்லைன்னா ஃபன் பண்ணியிருக்கலாம். மழை இப்போ என்ன பண்ணுறது? ஸோ நம்ம இப்போ கிளம்பலாம், அதான் பண்ணணும். கார் எடுத்துட்டான், கிளம்பலாம். ஓகே ஓகே ஓகே, ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஏரியா, இதுதான் நம்ம வீடு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் நம்மளோட ஓன் ஹவுஸ். ஸோ நம்ம தஞ்சாவூரில் தான் நம்ம ஓன் ஹவுஸே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்ம வாடகை வீட்டில் இருந்தோம். ஃபைனலாக வந்தாச்சு. ஃபைனலாக வீட்டுக்கு வந்துச்சு. எங்கள் ஆத்தா தூங்குது, எங்கள் அம்மா ரெஸ்ட் ரூமில் இருக்காங்க போல். அம்மா ரெஸ்ட் ரூமில் இருப்பாங்க. இல்லை, இந்த டைமில் சோறாக்குறாங்க. மணி என்ன கரெக்டாக?
மணி 6 போகுது.
மணி 6. அங்கே 10 மணிக்கு எடுத்து இங்கே 6 மணிக்கு இல்லை, 5:45.
5:30.
என்னமோ அடுப்பு எரியுது. எங்கள் அம்மாவை காணோம். அம்மாவா? சரி, அம்மா உள்ள ரூமில் தூங்குறாங்க. ஸோ வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் ஆத்தா தூங்குறாங்க, எங்கள் அம்மாவும் தூங்குறாங்க. ஸோ தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம தான் தூங்கலை, தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ அதனால் நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம். அதுதான்
காலையில் எழுந்திரிச்ச உடனே காட்டு.
ஓகே, நல்லா இருந்துச்சுன்னு காட்டுறோம்.
சரிங்களா? இப்போ நாங்களும் தூங்கணும், ரொம்ப டயர்டாக இருக்கு.
ஸோ ஃபைனலி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் vlogல பாருங்கள். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நாங்கள் போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ வந்து இப்போது தஞ்சாவூருக்கு வந்த vlog பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட் vlogல அடுத்தடுத்து நிறைய ஃபன், நிறைய என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ வெளிலலாம் நிறைய போவோம், பர்ச்சேசிங், ஸோ blah blah etcetera etcetera.
கேடு கேடு. எப்பா அந்த கதவு சாத்திட்டு வரலாம் போய் ப்ளீஸ்.
So இது எல்லாம் இது எல்லாத்தையும் பார்ப்போம்.
அந்த
So coming soon next vlog. ஓகேவா? பாய் பாய் மட்டும் சொல்லு.
Bye bye.
Love you guys, bye bye. இது ஒன்லி ட்ராவல் vlog தான். நெக்ஸ்ட்டு அடுத்து அம்மா பார்க்குறது, பேசுகிறது, இது எல்லாமே இருக்கும். அப்புறம் வெளில போகிறது எல்லாமே இருக்கும். ஓகேவா? To be continue. Bye bye. Leo பண்ண அமக்கலத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஐயோ, ஒஸ்ட்டு பண்ணுச்சு இது. என்ன அமக்கலம் சாமி! நான் முன்னாடி உட்காந்துருந்தேன், என்னை தள்ளி விட்டுட்டு பின்னாடி வந்து என்னென்னமோ பண்ணி என்னை பார்த்துருப்பீங்க நீங்களே. சரி ஓகே காய்ஸ், வள வளன்னு பேச விரும்பல. பாய்.